சார் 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 கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க please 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 consider பண்ணுங்க.
Sir sir please sir.
நீங்கள்
Hello doctor. Hi Aravind, எங்கே எவ்வளோ தூரம்?
வாங்க ரங்கநாதன். என்ன இவங்கள உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா உங்களுக்கு?
தெரியுமாவா? அன்னைக்கு அந்த ஃபோட்டோஷாப்பில் பிபி லோவாகி கீழே மயங்கி விழுந்துட்டேன்னு சொல்லலை, அப்போ இவர் தான் என்னை காப்பாற்றி வீட்டுக்கே கூட்டின்னு போனார்.
ஆ, ஓஹோ,
Gem of a man.
நான் சொன்னேன்ல சார். சார்
ஆ அரவிந்த், என்ன இங்கே வந்திருக்க? Any health problem?
Health problem இல்லை சார், வாட்டர் ப்ராப்ளம். அந்த வீட்டில் அதான் புது வீடு பார்க்கலான்னு வந்தேன். சார் வீடு பக்கத்து தெருவில் இருக்குது.
ஆமாம்.
ஆனால் வாடகைக்கு கொடுக்க மாட்டேங்கிறார் சார்.
ஏன்?
பேச்சுலர்னு கொடுக்க மாட்டேங்கிறார் சார்.
இவர் பரவாயில்ல சார், சில பேர் பேச்சுலர்னா பொண்ணே தர மாட்டாங்க. ஆ
என்ன டாக்டர் நீங்கள் இவருக்கு போய் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறீங்க? ரொம்ப ஹெல்பிங் டெண்டன்சி டாக்டர். என்ன இது, இவர் கேட்டிருந்தா என் பொண்ணே இவருக்கு கொடுத்துருப்பேன்.
ஆ
அப்படியா ரங்கநாதன், நீங்க இவங்களுக்கு கேரண்டி பண்றீங்களா?
கேரண்டியா? அதுக்கு மேலே ஏதாவது இருந்தால் சொல்லுங்க, அதை கூட நான் பண்ண தயாராக இருக்கேன்.
அப்போ வாடகை நீங்களே கொடுத்துறீங்களா?
ஆனால் ஜோக் பண்ணுறார் சார்.
ரங்கநாதன், நீங்க சப்போர்ட் பண்ணதுனால இவங்களுக்கு நான் வீடு தரேன், ஓகேவா?
ம்
சார் சார் ரொம்ப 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 thanks sir, ரொம்ப thanks,
ஆ, அந்த தேங்க்ஸை இவருக்கு சொல்லுங்க.
ரொம்ப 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 thanks sir.
Aravind, நாம் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாக ரொம்ப நாள் ஆயிடுது. இந்த thanks எல்லாம் வேண்டாம், விடுங்க.
சரி சார். சார் நான் வீட்டுக்கு குடி வரத்துக்கு நாளைக்கே குடி வந்துடலாம்னு நினைக்கிறேன்.
ஆ, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா? சரி, நான் அட்வான்ஸ் ஈவினிங் கொண்டு வந்து கொடுத்துட்றேன்.
அப்படிங்கிறீங்களா? அதுக்குள்ள நான் வீட்டை க்ளீன் பண்ணி வச்சிடறேன்.
Thank you so much. நான் வரேன் sir, bye.
Ah, okay.
Sir
Thanks எல்லாம் வேண்டாம்,
thanks சொல்லலை. நாளை காலையில் பால் காய்ச்சி சாப்பிட்றதுனால நீங்கள் வீட்டோட குடும்பத்தோடு வந்திருந்து நடத்தி கொடுக்கணும்.
கண்டிப்பாக வரேன்.
Okay okay, thank you.
Okay ம் Doctor வீடு தானே, நான் வந்துடுறேன்.
Thanks sir. டாக்டரே தெரியுது, வீடா தெரியாது உங்களுக்கு.
ஆ
என்ன ரங்கநாதன், காலங்காத்தாலே வந்திருக்க? ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளமா? உனக்கு நான் எழுதி கொடுத்த மாத்திரையெல்லாம் ஒழுங்கா சாப்பிட்டுட்டு இருக்கியா?
ஆ எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆ,
இருந்தாலும் அப்பப்போ லேசாக ஒரு கிடினஸ் வருது டாக்டர்.
கிடினஸா?
ம்
ரைட், அதை சரி பண்ணிடலாம். வா வா.
ம்
அண்ணே போகலாம்.
என்ன எடுத்துட்டியா?
எடுத்தாச்சு.
எவ்வளோ?
30,000.
நான் ஒரு 300 ரூபா கேட்டிருந்தேன்ல.
அதெல்லாம் என்கிட்டே இருக்குது. சரி, என்ன தைரியத்தில் நீங்கள் என்கிட்ட அப்பப்போ பணம் கேட்டுகிட்டே இருக்கீங்க?
அது வந்து நான் பேசுகிறதெல்லாம் கேட்குறது நீ ஒரே ஆள் தான், அந்த ஒரு நம்பிக்கையில் தான்.
நான் எது சொன்னாலும் கேட்டுக்கிற ஒரே ஆள் நீங்கள் தான், அதனால தான் கொடுக்குறேன். கணக்கு வச்சிருக்கீங்களா?
அதுக்கு ஒரு நோட் புக் வாங்கணும், ஒரு 50 ரூபா கூட.
கணக்கு நோட் புக்கு 50 ரூபாவா?
சும்மா.
கொடுத்துடலாம்.
சரி வா போகலாம்.
இருங்க, என் மனசுக்குள்ளே ஒன்று இருக்குது, அதை நான் சொல்லணும், நீங்கள் கேட்கணும், அதுக்கப்புறம் தான் போகிறோம்.
என்னது இது?
இத்தனை நாள் வரைக்கும் என் வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் உங்களுக்கு ஆச்சரியமாக இருந்ததில்ல, இப்போ எனக்கே ஆச்சரியமாக இருக்குது.
என்ன ஆச்சரியம்? நம்மளையும் மனுஷனாக மதித்து சில பேர் விழுத்துறாங்களே, அந்த ஆச்சரியமா உனக்கு?
இல்லைண்ணே, அந்த ரங்கநாதன் சார் இவரோட நல்ல மனசுக்கு என் பொண்ணே கொடுப்பேன்னு சொன்னாரே, அதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
ஐயய்யா, என்னப்பா இதெல்லாம் பேர் ரொம்ப பெருசாக எடுத்துக்கின நீ. அதே நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க வர மிளகா தின்றவங்க, உணர்ச்சி வசப்பட்டு பேசும்போது என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் தெரியாமல் எதை வேணால் பேசுவாங்க. அது வந்து சும்மா அந்த டாக்டருக்கு ஒரு நம்பிக்கை தரத்துக்காக லவா கட்டி பேசினது அது.
அதெல்லாம் இல்லை, நம்பிக்கைக்குன்னு சொல்லணும்னா சொத்தை எழுதி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா உயிரே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கலாம். ஏன் தன்னோட பொண்ணே கொடுக்குறேன்னு சொன்னாரு?
ஆமாம், ஏன் சொல்லணும்?
எழுதி வச்சிருக்கு, அவ எனக்கு தான்னு எழுதி வச்சிருக்கு.
இன்னைக்கு காலையில தான் இந்த ஏரியாவில் ஒரு வீடு பார்க்க வந்தோம். அந்த டாக்டர்கிட்ட கேட்டோம். அவர் வீட்டை எனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னார். அந்த சமயத்தில் ஏன் ரங்கநாதன் வரணும், அவர் பொண்ணே எனக்கு கொடுக்குறேன்னு சொல்லணும். எழுதி வச்சிருக்கு. அவ எனக்கு தான்.
ஆரம்பிச்சிட்ட பாத்தியா நீ?
அண்ணா, நான் ஒரு அடி எடுத்து வச்சா ருக்மணி 10 அடி என் பக்கத்துல வரா. 10 அடி வரா. ஐயோ, எனக்கு தான், எனக்கு தான்,
ஏ தம்பி தம்பி, நீ வேற அடி அடின்னு மறுபடியும் சொல்லி அந்த அடி பிரச்சனத்தை ஞாபகப்படுத்திடாத. அன்னைக்கு கோயில் சுத்தணும் நினச்சான்னு இப்போவே கப்புனுது.
எனக்கு தான் அவ, எனக்கு தான். இல்லை அப்படின்னு கூட சொல்லக்கூடாது. ஏன்னா என்னோடவளை, எனக்குன்னு இருக்கவளை எனக்கு எனக்குன்னு சொன்னா கொஞ்சம் அபத்தமா இருக்குல்ல?
அபத்தம்தான், அபத்தமே தான். இது மட்டுமா அபத்தம்? இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, நேராக மார்க்கெட்டுக்கு போய் நல்லதாக ஒரு 4 எலுமிச்சம்பழம் வாங்கி
நினைச்சேன். வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கு, ஜூஸ் பண்ணி சாப்பிடுவோம்.
மேலே தடவலான்னு பார்த்தா நீ உள்ளே காட்டிக்கிறேன்ற. ஏதோ சரியானா சரிதான்.
ஏண்டி அலமேலோ,
என்னம்மா?
ராகவ நிச்சயதார்த்தத்துக்கு இந்த வீட்டிலேருந்து யாருமே போற மாதிரி இல்லையா?
எனக்கும் குடும்பத்தோட போய் நின்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டுண்டு செய்யணும்னு தான் ஆசை. வெறும் ஆசை மட்டும் இருந்து என்ன செய்ய?
இப்படி பெருமூச்சு விட்டு பெருமூச்சு விட்டே எல்லாத்தையும் சகிச்சுக்க கத்துன்ட்டுடி. நீ எக்கேடோ கெட்டுப்போ, நானும் ருக்கும் போயிட்டு வந்துடுறோம். என்னடி ருக்கு, போயிட்டு வரலாமா?
ஐயோ, எங்க அப்பா பர்மிஷன் இல்லாம நான் எங்கேயும் வரமாட்டேன்.
ரொம்ப தான் சிலுத்துக்காதடி, என்னமோ அப்பா பர்மிஷனோட தான் எல்லா இடத்துக்கும் போற மாதிரி.
எங்க அப்பா ஒரு துரும்ப கிள்ளி போட்டா அந்த துரும்ப கூட தாண்ட மாட்டா இந்த ருக்கு, தெரிஞ்சுக்கோங்க.
இந்த நாடகம் ரொம்ப நாள் தாங்காதுடிமா, ரொம்ப நாள் தாங்காது. கத்திரிக்காய் முத்தினா கடத்தருக்கு வந்து தான் ஆகணும்.
என்னது இது, கத்திரிக்காய் புடலங்கான்னு ஏதோ பெணாத்தின்னு இருக்க?
ஐயே, என்னாச்சு உங்க ரெண்டு பேருக்கும்? ஏன் இப்படி சம்மந்தா சம்மந்தம் இல்லாம கத்தின்னு இருக்கேள்?
ஒன்றும் இல்லை, நான் ராகவ நிச்சயதார்த்தத்துக்கு கிளம்புறேன், அவ்வளவுதான்.
என்ன இருக்கோ, பாட்டி எங்க கிளம்புறாளாம்?
பாட்டி ராகவன் நிச்சயதார்த்தத்துக்கு கிளம்ப போறாளாம்பா, அதுக்கு என்னையும் வான்னு கூப்பிட்டுன்னு இருக்கான்.
தனிப்பணம் தனியா போகாதுன்னு சொல்றது சரியா தான் இருக்கு. இந்த பாருங்க, நீங்க எக்கேடு கெட்டு போங்க, நான் வேணான்னு சொல்லல. ஆனா என் பொண்ணை ஏன் கூப்பிடுறீங்க?
அப்படி எங்க மாப்பிள்ள இவ்வளோ கூப்பிட்டுட்டேன்? இதை பாருங்க மாப்பிள்ள, உங்க பகை உங்க தலைமுறையோட ஒழியட்டும். சிறுசுகள் மேல அதை திணிக்காதே, மகா பாவம், தப்பு.
என்ன குத்தி காட்டுறாளா?
குத்தி காட்டல, புத்தி சொல்றேன்.
இந்த பாருங்க, நீங்க மட்டுமாவது போயிட்டு வந்து தொலைங்கன்னு சொல்லலான்னு இருந்தேன். ஆனா இப்ப சொல்றேன், இந்த ஆத்து காத்து கூட அந்த ஆத்துல நுழையக்கூடாது. நாம எல்லாரும் நாளைக்கு அரவிந்தநாத்துல பால் காய்ச்ச போறோம்.
அரவிந்த் சார் புதுசா வீடு வாங்கியிருக்காரப்பா?
இல்லம்மா, வாடகைக்கு குடி வர போறார். வீடு பக்கத்து தெருவில் தான். நாளைக்கு நம்ம எல்லாரும் கூப்பிட்டுருக்கார், நாம அங்கதான் போறோம். வழியை விடுங்க.
யாரடி இந்த அரவிந்த? உங்க அண்ணனோட அவன் ஒஸ்தியா போயிட்டானா? என்னமோ அன்னைக்கு வந்த மாப்பிள்ளைய அவன் துரத்தினான், அதுக்காக அவனை தலையில தூக்கி வச்சிருந்து ஆடுறாரு உங்க ஆத்துக்கார். அவன் மூக்கும் சரியில்லை, மொழியும் சரியில்லை.
என்கிட்ட ஏமா கத்துற? எல்லாம் அவர் சித்தம்.
பாட்டி, எனக்கு என்னமோ அரவிந்த் சாரை பார்த்தா ரொம்ப நல்லவர் மாதிரி தான் தெரியறது. அவர் தான் என்ன அந்த சபலிஸ்ட் மாப்பிள்ள கிட்ட இருந்து காப்பாத்தினார். ராகவனா அரவிந்தான் கேட்டா என் ஓட்டு கண்டிப்பா அரவிந்த் சாருக்கு தான். நாளைக்கு நாமெல்லாம் அவாத ஃபங்க்ஷனுக்கு தான் போறோம்.
சும்மா சொல்லக்கூடாதுடி அலமேலு, அப்பனுக்கு தப்பாம.
அங்க என்ன சத்தம்?
ஒண்ணுமில்ல மாப்பிள்ள, பால் நாளைக்கு எவ்வளவு வாங்கணும்னு கேட்டேன், அவ்வளவுதான்.
அதெல்லாம் அவர் வாங்கிப்பார். எல்லாம் சும்மா வந்து நீங்க காய்ச்சினா போறோம்.
நான் நினைச்சே பார்க்கல ராகவன். இந்த ஆஃபீஸ்க்கு நீங்க அப்ளிகேஷன் போட்டப்போ நான் தான் உங்களை இன்டர்வியூ பண்ணி வேலைக்கு சேர்த்தேன். ஞாபகம் இருக்கா? உங்களோட ஸ்டார்டிங் சேலரி வெறும் 5000 ரூபாய். அப்படி உள்ள வந்த நீங்க இப்போ எனக்கே மருமகனாக போறீங்க. இத உங்களோட லக்குன்னு சொல்றதா இல்ல என்னோட தாராள மனசுன்னு சொல்றதா எனக்கே தெரியல.
இதுக்கு உங்க நல்ல மனசு தான் அங்கிள் காரணம். இதே இந்த இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா நிச்சயமா எங்க காதல் நிறைவேறி இருக்காது.
எனக்கு என் பொண்ணோட விருப்பம் தான் முக்கியம். அவளுடைய ஆசைக்கு என்னைக்குமே நான் குறுக்க நிக்க மாட்டேன். அதே மாதிரி நீங்களும் அவளை சந்தோஷமா வச்சுக்கணும். அதை நான் கண்டிப்பா எதிர்பார்ப்பேன்.
இதை நீங்க என்கிட்ட சொல்ல அவசியமே இல்லை அங்கிள். ஸ்ரீயை நான் கவனமா பார்த்துப்பேன்.
பாத்துக்கணும், இல்லைன்னா உங்களை யார் விட்டா?
Excuse me sir.
Yes, come in.
Sir, நான் கேஜே ஜுவல்லர்ஸ்லேருந்து வர்றேன்.
ம்
உங்கள் டாட்டர் நிச்சயதார்த்த மோதிரம் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தாங்க.
ம் அப்படியா?
ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன் சார்.
கொடுங்க பாப்போம்.
சார், இது ஆர்டர் கொடுத்த மோதிரம் சார். இது அளவு கொடுத்தது.
Nice, excellent.
Thanks.
பாத்தீங்களா ராகவன், உங்களுக்காக என் பொண்ணு எல்லா விஷயத்திலுமே எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பார்த்து பார்த்து செய்யறா. பில் எவ்வளோங்க?
இல்லை சார், அவங்க ஆர்டர் பண்ணும்போதே பில்லை செட்டில் பண்ணிட்டாங்க.
ம் சரி, okay.
அப்போ நான் கிளம்புறேன் sir. Thank you sir.
ம் Raghavan, என் பொண்ணு எல்லா விஷயத்திலுமே ரொம்ப வேகமா இருப்பா. அடுத்தவங்களை எதிர்பார்க்கவே மாட்டா. அவகிட்ட நீங்களும் நானும் நிறைய கத்துக்கணும். ம் வாமா, பர்ச்சேஸ் எல்லாம் முடிஞ்சுதா?
ம்,
ராகவனுக்கு சேர்த்து ட்ரெஸ் எடுத்துட்டல?
எல்லாருக்கும் எடுத்தாச்சுப்பா.
ஸ்ரீ, நீ ஆர்டர் பண்ணியிருந்த மோதிரம் வந்துருச்சு. It's looking great.
Raghavan, இந்த ட்ரெஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்களேன்.
நீ செலக்ட் பண்ணிருக்கல, அழகாக தான் இருக்கும்.
இல்ல, இது நான் செலக்ட் பண்ணல, நம்ம சௌந்தர்யா தான் செலக்ட் பண்ணாங்க.
இந்த ட்ரெஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க சௌந்தர்யா தான் முதல்ல பாராட்டணும். அதுவும் இன்னைக்கு முடியாது, நாளைக்கு தான். ஏன்னா அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ஏன் முகம் ஒரு மாதிரி வாடி போச்சு?
ஸ்ரீ, சௌந்தர்யாவுக்கு நீ ஓவரா இடம் கொடுக்குறேன்னு நினைக்கிறேன். இது நல்லதுக்கு இல்லை.
ஏன் அந்த மாதிரி சொல்றீங்க?
இந்த என்கேஜ்மெண்ட் நம்ம தனிப்பட்ட விஷயம். அதில் ஒரு மூணாவது மனுஷிய, அதுவும் சாதாரண ஒரு ஆஃபீஸ் ஸ்டாஃபை பங்கெடுத்துக்க அலோவ் பண்ணுறது நம்ம தகுதிக்கு அழகில்லை.
இன்னும் நீங்க என்ன சரியா புரிஞ்சுக்கல ராகவன். ஆஃபீஸ் ஸ்டாஃப் எம்டிங்கிற ஸ்ட்ரக்சரை உடைக்கணுங்கிறது தான் என் இஷ்டம். மற்ற கம்பெனி மேனேஜிங் டைரக்டர்ஸ் மாதிரி ஆஃபீஸ் ஸ்டாஃப்க்கும் நமக்கும் ஒரு வேலையை போட்டுக்கிட்டு ஒர்க் பண்ணுறதுல எனக்கு இஷ்டம் இல்லை. ஸ்டாஃபை ஃப்ரெண்டாக ட்ரீட் பண்ணணும். நீங்கள் சொல்கிற தகுதி, கௌரவம் இதெல்லாம் எப்போ மலையேறி போச்சு.
இல்லை இல்லை ஸ்ரீ, உன் நல்ல மனசுக்கு நீ சகஜமாக பழகுற. ஆனால் இதை மற்றவங்களும் புரிஞ்சுக்கணும் இல்லையா? இதே ஒரு அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு நடந்துக்கிட்டாங்கன்னா அது நமக்கே பாதகமாக முடிஞ்சிடும்.
நீங்கள் இன்னைக்கு நாம நமக்குன்னு பேசுறீங்களே, அதுக்கே என்னோட பழக்க வழக்கம் தானே காரணம்.
புரியல.
நான் உங்களை ஒரு ஆஃபீஸ் ஸ்டாஃபை மட்டும் பார்த்துருந்தேன்னா நீங்கள் இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்க மாட்டீங்க. இது வரைக்கும் இல்லாத கௌரவம் நீங்கள் முதலாளி வட்டத்துக்குள்ளே வந்த உடனே உங்களுக்குள்ளேயே தலை தூக்கிடுச்சுல. நான் உங்களை தப்பா சொல்லலை. புது சீட்ல உட்கார்ற எல்லாருக்குமே ஆரம்பத்துல இந்த ஈகோ இருக்கும், அப்புறம் போக போக சரியாயிடும். ராகவன், சௌந்தர்யா என்னோட ஃப்ரெண்ட், வெல்விஷர், அப்புறம் தான் நம்ம ஸ்டாஃப். அவளோட பழக வேண்டான்னு இனிமே தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஏன்னா உங்க கருத்துல எனக்கு உடன்பாடு இல்லை. ப்ளீஸ்.
ம் ஓகே அங்கிள், நான் கிளம்புறேன்.
ம்.
நாளைக்கு மீட் பண்ணலாம். இந்தாங்க.
ஆ ராகவன், இந்தாங்க.
Thank you.
என்னம்மா அது இப்படி பேசிட்ட? ஏம்மா, ராகவன் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? என் கருத்தும் அதான். யாரை எங்க வைக்கணும்னு நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணுமா?
யார் கூட பழகணும் விலகணும்னு எனக்கு தெரியும்பா. இவர் கூட நெருங்கி பழகினால தானே இப்ப கல்யாணம் வரைக்கும் வந்திருக்கு. ஆளுக்கு ஒரு நியாயம்னா என்ன அர்த்தம்?
அம்மா, என்ன நெருங்கி பழகி என்ன பிரயோஜனம்? உன்னை இன்னும் ராகவன் புரிஞ்சிக்கவே இல்லை பாத்தியாமா?
அதெல்லாம் தன்னால தெரிஞ்சுக்குவாருப்பா, நீங்க கவலைப்படாதீங்க.
தெளிவாகணும். தெளிவாகலைனாலும் என் பொண்ணு தெளிவாக்கிடுவா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குமா. சரிம்மா, வீட்டுக்கு போலாம். உனக்காகத்தான் லஞ்சுக்கு போகாம இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். போலாமா? ம்.
சௌந்தர்யா, என்னம்மா இதெல்லாம்?
ஒன்னும் இல்லம்மா,
சௌந்தர்யா, ஒண்ணு நடந்ததை மறந்து தலைமுழுகணும், இல்ல அந்த ராகவனை பார்த்து நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டுட்டு அத்தோட விட்டுடணும். இதையெல்லாம் விட்டுட்டு மனச போட்டு குழப்பிக்கிட்டு இருந்தா என்னம்மா பிரயோஜனம்?
நானும் எல்லாத்தையும் மறந்துட்டு வாழணும்னு தாம்மா நினைக்கிறேன். ஆனா நாளைக்கு ராகவனோட நிச்சயதார்த்தம்மா, அதை நினைச்சு பார்த்த அழுக வந்துருச்சு.
விடுமா, உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை தேடிக்கிட்டா எல்லாம் சரியா போயிடும்.
என்னால சட்டுன்னு மனச மாத்திக்க முடியலம்மா.
ஏமா அந்த ராகவன் மாத்திக்கிட்டானே?
அவர் என்ன காதலிச்சதுக்கு எந்த ஆதாரமும் இல்லம்மா. அவர் அதை மறந்துட்டாரு. எனக்கு மனசாட்சி இருக்கேம்மா.
சௌந்தர்யா, எல்லா அம்மாவை போலவும் உனக்கு ஒரு காலா காலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதாம்மா?
இல்லம்மா, இல்ல. நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என் வாழ்க்கை செட்டில் ஆயிடுச்சுன்னு நினைச்சு அந்த ராகவன் ரொம்ப சந்தோஷப்படுவாரு. அவர் என்ன பார்க்கும் போதெல்லாம் அவர் மனசாட்சி குத்தணும். அதுக்கு நான் இப்படி இருந்தா தான் சரி.
நீ ராகவனை பழி வாங்கலம்மா, எல்லாமே நீதான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற என்ன பழி வாங்குறம்மா?
அம்மா ப்ளீஸ், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுமா.
இன்னும் எத்தனை நாளைக்குமா
சும்மா சும்மா புலம்பிக்கிட்டு இருக்காதம்மா, போய் படு. நாளைக்கு காலையில சீக்கிரம் எழுந்து நான் ராகவனோட நிச்சயதார்த்தத்துக்கு போகணும்.
போக போறதில்லைன்னு சொன்ன?
ஆமா சொன்னேன். நான் அங்க வரமாட்டேன்ற தைரியத்துல ராகவன் ரொம்ப சந்தோஷமா இருப்பாரு. அங்க போய் நான் திடீர்னு நின்னா அவர் நிம்மதி கெடும். அத பார்த்து நான் ரசிக்கணுமா?